என்று அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. ஜிபிரிலே மீகாயிலே போய், ஜிபிரிலே மீகாயிலே போய் அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. உதிக்கும் பூராக்கில் ஏறி உயர்வட்ட கல்லில் ஏறி, உதிக்கும் பூராக்கில் ஏறி உயர்வட்ட கல்லில் ஏறி, மிதிக்கும் பொன் ஏனில் ஏறி மேல் ஏழு வானில் ஏறி அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. ஜிபிரிலே மீகாயிலே போய், ஜிபிரிலே மீகாயிலே போய் அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. நபிமார்கள் தம்மை கொண்டு நரகால் ஓர் தம்மை கண்டு, நபிமார்கள் தம்மை கொண்டு நரகால் ஓர் தம்மை கண்டு, புவி ஆமீனாவை கண்டு புகழ் சொர்க்க நாடு கன்று அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. ஜிபிரிலே மீகாயிலே போய், ஜிபிரிலே மீகாயிலே போய் அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. அரிசின் தாளம் கடந்து அடுக்காம் தீரை கடந்து, அரிசின் தாளம் கடந்து அடுக்காம் தீரை கடந்து, முர்சல் முஹம்மதுவை முன் வந்து காண்பதற்காய் அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ. ஜிபிரிலே மீகாயிலே போய், ஜிபிரிலே மீகாயிலே போய் அழைத்திங்கே கூட்டி வாருங்கோ.
نبي سلام
ம- ம-
النبي على الإنسان مفترض وحب أصحابه نور ببرهان. من كان يعلم أن الله خالقه لا يرمين أبا بكر ببهتان.
وعلى الخليفة عثمان بن عفان.
அப்துல்லா ஆமீனா தாலாட்டு இது அண்ணலா நபிக்கு சீராட்டு. சித்திரை நிலவு தொட்டிலிலே முத்தங்கள் பதியவே பாராட்டு. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ நபியே முஹம்மதே ஆரமுதே. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ நபியே முஹம்மதே ஆரமுதே. பத்தாரை மாற்று பொன்மொழியே நல்ல பண்பாடு வளர்த்திடும் கண்ணொளியே. பத்தாரை மாற்று பொன்மொழியே நல்ல பண்பாடு வளர்த்திடும் கண்ணொளியே. சங்கையாம் எங்களின் மின்னொளியே, சங்கையாம் எங்களின் மின்னொளியே, சஞ்சலம் தீர்த்திடும் முத்தொலியே. அப்துல்லா ஆமீனா தாலாட்டு இது அண்ணலார் நபிக்கு சீராட்டு. சித்திரை நிலவு தொட்டிலிலே முத்தங்கள் பதியவே பாராட்டு. வற்றாத பொறுமையின் சமுத்திரமே ஒரு வல்லவன் வழங்கிட்ட சரித்திரமே. வற்றாத பொறுமையின் சமுத்திரமே ஒரு வல்லவன் வழங்கிட்ட சரித்திரமே. திகட்டாம் கருணையின் இருப்பிடமே, திகட்டாம் கருணையின் இருப்பிடமே, தித்திக்கும் மலர் வீசும் மலர் மணமே. அப்துல்லா ஆமீனா தாலாட்டு இது அண்ணலா நபி சீராட்டு. சித்திரை நிலவு தொட்டிலிலே முத்தங்கள் பதியவே பாராட்டு. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ நபியே முஹம்மது ஆரமுதே. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ நபியே முஹம்மது ஆரமுதே.
நாதரே வருக. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். அகம் மகிழ்ந்ததே ஒளிவால் நிறைந்ததே, அகம் மகிழ்ந்ததே ஒளிவால் நிறைந்ததே, என் உளம் குளிர்ந்ததே வருக. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும்.
கஸ்தூரி வாசமே
கிணம் கலந்து வீசுமே கஸ்தூரி வாசமே, கமம் கமந்து வீசுமே பலகால தூதமே வருக. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். மாமரைகள் பூந்தோரே மதியை பறித்தோரே, மாமரைகள் பூந்தோரே என் மனதை மவந்ததே வருக. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். நாயின்றியே மீமில்லா அஹ்மதே, ஐனில்லா அரபியே மீமில்லா அஹ்மதே, அர்சலாம் உங்களுடைய அண்ணலே சலாம். அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். முகத்தையே துயவல்ல இதழையே பளிர் முகத்தையே துண்ணமலை இதழையே பார்த்தவர் மிகவும் பாக்கியசாலியாவரே. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். நானே என்னை காத வந்தேனே, காதலானனே உம்மை காண வந்தேனே, உங்கள் முகத்தில் இங்கு வில்வதென்று கதறி அழுதேனே. அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும். லை பிடித்தேனே என் கண்ணில் வைத்தேனே, காலை பிடித்தேனே என் கண்ணில் வைத்தேனே, உங்கள் கருணை வார்த்தல் அண்ணன் என்ன காத்து தருவீரே. சலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும், அஸ்ஸலாம் அலைக்கும்.
எல்லா முகம் திவ்யா மங்கள குணம் திங்கள முகம் திவ்யா மங்கள குணம் தனியே வேலன் மென்பருள் தாம்பிய திருள் அருளரே. அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும். பாவம் போகவே பரிதாபம் நீங்கவே, பாவம் போகவே பரிதாபம் நீங்கவே, பார் புகழும் உமது போற்பாதம் தாமே. அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்கும்.
محمد. السلام عليكم السلام عليكم. رب العباد ندرات وذي. فمرحبا قد نال منزلته عند الإله وجهاد البغض عليه من سلمان.
اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. أما المولد الشريف مولد المصطفى المصطفى الرؤوف المنيب صلى الله عليه وآله وصحبه وسلم. جعل الله وإياكم أن يستطيعوا شفاعته ويستطيع من الله رحمته ورحمته، والحمد لله رب العالمين. اللهم بحرمة هذا النبي الكريم وآله وصحبه سالكين بنهج الكريم اجعلنا من خيار أمته واسترنا بدين حرمته وحصرنا عدم في زمرته واستعمل ألسنتنا بمدحه ونصرته وأغنينا مستمسكين بذاته وأمتنا على سنته وجماعته. اللهم أدخلنا معه الجنة فإنه أول من يدخلها، وأنزلنا معه في قصورها وإنه أول من ينزلها، ورحمنا به يوم يستطيع الخلائق وترحمها. اللهم إنا ترحمنا وترحمنا مولد نبيك الكريم، وأقبل علينا برحمتك وصبره، وأكرمنا بجمال دار النعيم، ونعمنا بالجنة من نعيم، واجمع بيننا وبينه بدار السلام، وتقبل منا ما قدمنا من يسير أعمالنا في الإعلان والإسرار، وارحمنا برحمتك واغفر لنا بمغفرتك إنك أنت العفو الغفار الرحيم الستار الكريم الجبار الواحد القهار.
அப்பா அப்பா அம்மா சேர்த்து எடுத்துக்கோப்பா. நான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன்.
بيتنا شكرك ما بربنا كل مطلوب. وعليكم أصحاب الكرام وتطيع وتطيع. يا الله يا الله صلى الله ربنا على العالمين أحمد المصطفى صحبه أجمعين. يا الله يا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செலவனை சென்னை மன்னரி மர்ஹூம் அப்துல் ஹலீம் அவர்கள், சென்னை மன்னரி மர்ஹூமா ஹைருனிசா இவர்களின் பெயரில் யாசின் ஹத்தம் ஓதி ஈஜாத் தர்பு செய்வோம். அல் ஃபாத்திஹா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المرسلين.